காதலிக்கும் போது சாதி தேவையில்லை.
நம்மெல்லாம் மாட்டுக்கறி தின்னு வளர்ந்த உடம்புடா. ஒரு தடவை ருசி பார்த்துட்டா நம்ம காலடியிலே கிடப்பாளுங்க.
ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போகும்போது சாதி தேவையில்லை.
நானு ஓசிக்கா மாநில தலைவருங்க.
ஏன் பெத்த அப்பா அம்மாவே தேவையில்லை. சமத்துவம்.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள நடுவுக்கோட்டை கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நாடியம்மன் கோவில். இந்த கோவில் திருப்பணிகள் கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வந்த நிலையில் திருப்பணிகள் நிறைவுற்று நாளை மறுநாள் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் இந்த கும்பாபிஷேகத்தை ஒட்டி முளைப்பாரி எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்கு முன்னதாக நடுவுக்கோட்டை அரசு உயர்நிலைப் பள்ளி வளாகத்திலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் மேளதாளங்கள் வான வேடிக்கைகள் முழங்க குதிரை ஆட்டத்துடன் ஊர்வலமாக விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்த பின் மெயின் ரோடு வழியாக நடுவுக்கோட்டை பஸ் நிறுத்தம் வந்து அங்கிருந்து நேரடியாக கோவிலுக்கு வந்தடைந்தனர். ஊர்வலத்தின் முன்பாக மேளதாளங்களுக்கு ஏற்றவாறு குதிரையின் ஆட்டம் ரசிக்க வைத்த நிலையில் ஊர்வலத்தில் வந்த இளைஞர்கள் குத்தாட்டம் போட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் மூணாவயல் பகுதியை சேர்ந்தவர்கள் நேற்று இரவு வேளாங்கண்ணி செல்வதற்காக காரில் பதினோரு பேர் வந்து கொண்டிருந்தனர். அப்போது தஞ்சாவூர் மாவட்டம் சேதுவாவா சத்திரம் அருகே உள்ள மனோகரா கிழக்கு கடற்கரை சாலை பகுதியில் சாலையோரம் இருந்த பாளைக்கட்டியில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து மோதி கார் விபத்துக்குள்ளானது. இதில் சம்பவ இடத்திலேயே இருவர் உயிரிழந்துள்ளனர். மேலும் படுகாயமடைந்தவர்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும் போது இருவர் உயிரிழந்துள்ளனர். மேலும் படுகாயமடைந்த ஏழு பேர் பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டு முதலுதவி அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா நாச்சியார் கோவிலில் புனித வனத்து அந்தோணியர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் தேர்பவனி வெகு விமரிசையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டும் கடந்த ஒன்பதாம் தேதி முதன்மை குரு அமிர்தசாமி, பங்கு தந்தை எட்வர்ட் ஆகியோர் தலைமையில் கொடிமரத்தில் திருக்கொடி ஏற்றி கொடியேற்றத்துடன் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. திருப்பலி மற்றும் மறையுரை அருள் செபஸ்தியர் மற்றும் மாலை ஜபமாலை நவநாள் திருப்பலி மற்றும் மறையுரை பங்கு தந்தைகள் நடத்தினர். இதனைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஐந்து தேரில் புனித வனத்து அந்தோணியார், சம்மனசு சூசையப்பர் ஆடம்பர தேரில் எழுந்தருள தேர்பவனி வான வேடிக்கையுடன் சிறப்பாக நடைபெற்றது. தேர்பவனியின் போது ஒவ்வொரு கிறிஸ்துவ குடும்பத்தினர் உப்பு, மிளகு ஆகியவற்றை அலங்கரிக்கப்பட்ட தேரின் மீது தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர்.
பல்லடம் பகுதி மக்களுக்கு ஓர் இன்ப அதிர்ச்சி. பனிரெண்டாம் வகுப்பு நடப்பாண்டு முடித்த மாணவ மாணவியர்களுக்கு முற்றிலும் கணினி பயிற்சி இலவசம். பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு எண்பது சதவிகித சலுகை கட்டணம். ஆம், நம்ம பல்லடம் அப்பல்லோ கம்ப்யூட்டர்ஸ்ல தான். இன்றைய நவநாகரிகத்தில் இணையதளத்தை சரியாக பயன்படுத்துவதன் விழிப்புணர்வோடு பயிற்சி கொடுக்கும் ஓர் முக்கிய பார்ட் டைம் காலேஜ் தான் நம்ம Palladam Apollo computers, Trichy road, near Manikkapuram சாலை பிரிவு. மேலும் கணினி தெரிந்த பெண்கள் பணிக்கு தேவை. மாதம் பத்தாயிரம் முதல் பதினைந்தாயிரம் வரை சம்பளம்.